நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதுதான் எங்கள் மாடுங்க. இது வந்து எங்கள் தங்கச்சி பையன் வந்து இங்கே பாருங்க, இதுதான் மாட்டுக்கடை, பாரம்பரியமாக மாட்டுக்கடை. இதை போட்டிருக்கோம் பாருங்க. மண்ணை கூட்டி அதில் வந்து சாணி எடுத்து பிள்ளையார் வச்சு அதை அருகம்புல் இந்த பூவெலாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி இதை பாருங்க பொங்கல் வைக்கிறார் பாருங்க எங்கள் அண்ணன் மாட்டுக்கு. அதில் வந்து அதில் பழம், பூவு, மஞ்சள் தடவை, குச்சி, வேப்பிலை எல்லாமும் இருக்குங்க. தும்பைப்பூ அது வந்து தான் வைக்கிறார் பாருங்க, தும்பைப்பூ. ஏன் இயற்கையான மருத்துவம் கொண்ட சில பூக்கள் அங்கே வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பிள்ளையாருக்கு 4 வாசப்படி, அதுதான் தண்ணி தொட்டி மாதிரி. அது பாரம்பரியம் நம்ம எங்கள் வீட்டில் வந்து பாரம்பரியமாக இதை நாங்கள் வந்து எங்கள் சின்ன குழந்தையிலேருந்து எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தது இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இங்கே பாருங்கள், பூ டெக்கரேஷன் பூ ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஜெவந்தி பூ, அது இதுலேயும் மேலே ஜெவந்தி பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே பொங்கல் பொங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ மாட்டுக்கு வந்து இன்னும் பொங்கல் நாங்கள் கூவலிங்க. பொங்கல் வந்து எப்போ கூவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல நேரம் பார்த்து சாயங்காலம் ஆடு மாட்டுக்கெல்லாம் வந்து பூ மாலை எல்லாமே போட்டுங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், பட்டி பொங்க பொங்க பாப்பார பொங்கலே பொங்க அப்படின்னு எங்கள் அப்பா கூவிட்டு போவார். நாங்கள்லாம் பின்னாடியே கூவிட்டு அந்த இதில் ஒரு கிண்ணம் இருக்கும், அதில் மஞ்சள் தண்ணி இருக்கும், அது வேப்பிலை எல்லாம் ஆட்டு மாட்டுக்கெல்லாம் தெளித்து எல்லாம் இப்போ எங்கள் ஃபேமிலி இப்போ எல்லாருமே அப்படியே சுற்றி சுற்றி கத்திக்கிட்டு வருவாங்க. ஒரு தட்டு மாரி இருக்கும், அதை தட்டிக்கிட்டு இங்கே பாருங்க. எங்கள் அப்பா வந்து நேற்று பொங்கல் படைச்ச நெல் இருக்குது பாருங்க. இந்த நெல்லை வந்து இன்னைக்கு இந்த நெல்லில் தான் இந்த பொங்கல் பொங்கிட்டு இருக்குங்க. எங்கள் அப்பா அதை நெல் குத்திட்டு இருக்காரு பாருங்க. மாவிளக்கு, பொங்கல், இது ரெண்டுமே எங்கள் பாரம்பரியமாக எங்கள் அப்பா உரலில் வந்து குத்தி அதை புடைச்சி அந்த சாதத்தை தான் நாங்கள் வந்து மாட்டு பொங்கலுக்கு வைப்போம். இது வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவோட கோலங்க. எனக்கு எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ பண்ணல, இது பண்ணணுங்க. ஏன்னு கேளுங்களேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து 45 வயசு ஆக போகுதுங்க. எங்கள் அம்மாவுக்கு இந்த ஒரு கோலம் தான் தெரியும். இந்த கோலத்தை வந்து 45 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். சின்ன குழந்தையிலேருந்து இந்த கோலத்தை நான் பார்த்துட்ருக்கேன். இந்த கோலத்தை வந்து இந்த வருஷம் பதிவு பண்ணி வையப்பா அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்குங்க. அதனால தான் எங்கள் அம்மாவுக்கு இந்த கோலத்தை நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே தெரியாதுங்க. எங்கள் அம்மாவுக்கு இந்த ஒரு கோலம் மட்டும்தான் தெரியும். அந்த கோலத்தை வந்து எங்கள் அம்மா விட்டு இதை எடுத்து வச்சுக்கப்பா அந்த கோலத்தை அப்படின்னு சொன்னிச்சு. எனக்கே ஒரு மாதிரியாக பிடிச்சதுன்னு சொன்ன உடனே அதோட இந்த கோலம் மட்டும் எப்படி இருக்குது என்னன்னு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் நண்பர்களே. இது எங்கள் அப்பாங்க. இந்த கோலம் தாங்க. இதுதான் கூட தெரியுங்க. இது மட்டும்தான் கூட எங்கள் அம்மா.
இந்தாங்க என் தம்பி பையன் வந்து இந்த ஆட்டு மாட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து கடையில் விற்கிது அந்த மாலைலாம் வாங்க மாட்டோம். இது வந்து ஆவாரம் பூ, பூலா பூ, நெல்லி கொத்து, மாவிலை இதெல்லாம் வந்து சேர்த்து இன்னொன்று என்ன வேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்து சேர்த்து அந்த பையன் கட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க. இது என் தம்பி பையன் அவன் கட்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க. இதுங்க ஆடு மாடெல்லாம் பட்டியில் கட்டி கிடக்குங்க. பொங்கல் கூவணுன்னா பொங்கல் கூவுன்றதை வந்து நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். லென்த்து வீடியோ நீங்கள் ரொம்ப பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னா நான் கொஞ்சமாக போடுறேங்க. எனக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே, கொடுங்க நண்பர்களே. இதை கட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஏன்னா நான் ஆடு வந்து எங்களுக்கு நிறையா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆடு இருக்குது. அதனால் அவர் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக கட்டிகிட்டு இருக்காரு. இந்த பூ தாங்க பூலா பூங்கிறது இதுதான். ஆனால் இதுக்கு வந்து எங்கள் ஊரில் கிராமத்தில் இப்படி தான் சொல்லுவாங்க. உங்கள் பக்கம் தவறாக நினச்சிடாதீங்க. உங்கள் பக்கம் என்ன பூன்னு எனக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதாங்க எங்கள் அம்மா அதை இருக்குது, இதை இருக்கும் பாருங்க. இந்த கோலத்தை தான் பதிவு பண்ண சொன்னிச்சு. இந்த கோலத்தை அதை பதிவு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. எங்கள் அம்மா தான் நிற்கிறாங்க பாருங்க. நன்றி, வணக்கம்.